உயிர் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்னு சொல்லிட்டாரு ஜாதி இரண்டொழிய பேர் இல்லைன்னு சொல்றாங்க சில பேர் ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு ஆனா சனாத்தன தர்மம் என்ன சொல்றதுன்னா ஒரே ஒரு ஜாதிதான் இருக்குன்றது சோ இப்போ நீங்க வந்து பரமாத்மா இதெல்லாம் சொன்னதால உயிர் அப்படிங்கிறது ஆத்மாவா பரமாத்மாவா ஜீவாத்மா சீதையும் ராமனும் ரெண்டு கண்ணுகளைப் போல தாய் தந்தையை போல தாய் தயர்ல ரெண்டு பேரும் சமமாக சில சமயம் இருப்பாங்க ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் நான் மற்ற சம்பிரதாயத்தில் வேறு வேறு கதைகள் இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தோட உயர்த்தி வந்து பெருமாள் தான் ஒரு காலத்தில் கிரகணம்னா என்னன்னு தெரியாதா அவள் யாருக்கு தெரியாத காலத்திலேயே பஞ்சாங்கத்தை போட்டு இந்த காலத்தில் இந்த தேதியில கிரகணம் வரும் அமாவாசை இன்னைக்கு வரும் பௌர்ணமி இன்னைக்கு வரும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ராமநமி இன்னைக்கு வருது கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு வருது அப்படின்னு ஒரு ஒருத்தரும் இல்லை சிவராத்திரி இன்னைக்கு வருதுன்னு கணிக்கிறாங்க சில சமயம் நீங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்போ என்ன அர்த்தம் செஞ்ச புண்ணியத்தோடய பலன் அனுபவிக்கிறீங்க அப்போ அந்த பேலன்ஸு குறையும் சில சமயம் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்போ என்ன அர்த்தம் பாவத்தோட பேலன்ஸு குறையுதுன்னு அர்த்தம் வந்து நான் தான் எல்லாமே நினைக்கிறவர்கள்லாம் ஒரு காலம் கழித்து அவர்களே புரிஞ்சுக்கிறவர்களாங்க இது நம்ம பண்ணது சரியில்லை நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது தெரியும்

வணக்கம் சார் திருமதி ராம ஜெயநா நமஸ்காரம் ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் தான் வந்திருக்காங்க சார் ஆன்மீகம் தொடர்பாக ஏகப்பட்ட சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குது ஸோ உங்ககிட்ட தான் வந்து கேட்கணுன்னு ஆசையாக இருக்கோம் முதல் கேள்வி கடவுளை அறிய அறிவு வேணுமா அன்பு வேணுமா நல்ல கேள்வி இதுக்கு வந்து முதல்ல வந்து அறிவு தான் வேணும்னு ஆழ்வாரே சொல்கிறார் என்ன அறிவு வேணும்ன்றது தெரியணும் அடியவன் அப்படின்ற ஒரு அடிய அறிவு வேணும் அது இருந்தால் தான் அதுக்கு பிறகு தான் அன்பு வரும் யாருன்னு தெரிஞ்சால் தான் அன்பு வரும் அன்மா அம்மா யாருன்னு தெரிஞ்சால் தான் அம்மா மேலே அன்பு காட்ட முடியும் அதே போல் கடவுள் யாருன்னு தெரிஞ்சால் தான் அந்த ஞானம் இருந்தால் தான் கடவுள்கிற ஞானமும் நாம் அவனுக்கு அடியவன்ற ஞானமும் இருந்தால் மட்டும்தான் அன்புன்றது வரும் அன்புன்றது எப்போ வரும்னா யார் நமக்கு நல்லதை சொல்கிறார்கள் நல்லதை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது தான் அங்கே அன்பு கிடைக்கும் இல்லைன்னா கிடைக்காது நம்ம விரோதிகிட்ட அன்பு அன்பு பாராட்ட மாட்டோம் இல்லையா சார் ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து அன்பு தான் சொல்லுவீங்கன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் ஏன்னா எப்போவுமே அன்பு ஒன்று தான் பெரிய பெரியது உலகில் பெருசு அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் ஸோ நீங்கள் அறிவு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டீங்க ஞானம் இல்லைன்னாக்க அன்பு வராது அன்பு இல்லைன்னாக்க பக்தி செய்ய முடியாது எல்லாம் கனெக்டட் தான் ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எது முக்கியம்னு கேட்டதுனால நான் அறிவு முக்கியம்னு சொன்னேன் அவழிய அறிவு மட்டும் முக்கியம்னு நான் சொல்லலை அறிவு மட்டும் என்ன நடக்குது நம்ம லோகத்தில் நிறைய தெரியும் நமக்கு அறிவுனா நான் வந்து தன்னுடைய அகம்பாரம் ஜாஸ்தி அதனால் அதுக்காக தான் முன்னாடியே சொன்னேன் நான் அடியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த மனோபாவமும் அது இருந்ததுனாக்க அன்பு தன்னால வெளிப்படும் அப்படின்றது ஆனா அந்த அறிவே வந்து மிகுதியா இருந்ததுன்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் தான் அப்படின்ற ஒரு கர்வம் வரும் இல்லையா அந்த கர்வம் எப்போ உடையும் எப்போ வந்து அவங்க அந்த நிலைக்கு வருவாங்க சரி நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும் நிறைய விஷயத்தில் நமக்கே வருது எவ்வளோ பேர் பார்க்குறோம் நம்ம வந்து நான் தான் எல்லாமே நினைக்கிறவர்கள்லாம் ஒரு காலம் கழித்து அவர்களே புரிஞ்சுக்கிற இது நம்ம பண்ணது சரியில்லை நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது தெரியும் குறிப்பாக அகம்பா வரணுன்னாக்கா யாருக்கு வரணுனாக்கா நாஸ்திகர்கள் வரும் ஏன்னா அவர்கள் தன்னால் தான் எல்லாமே தான் உலகம் இருக்கும் நமக்கு மேலே உஞ்சி ஒரு சக்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவர்கள் ஆன்மீக ஆன்மீகவக்திகளுக்கு இருக்காதுன்னு நம்புகிறோம் ஜென்ரலாக ஆனால் அங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்லலை அது வரணுன்னாக்கா முதல்ல அடி பண்ணிடணும் கடவுள் என்னென்னு யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அவருடைய சக்தியை புரிஞ்சுக்கணும் அதை ஏற்றுக்கணும் ஏற்றுக்கலன்னா பிரயோஜனம் இல்லை ஏற்று நம்ம ஆரோக்கியம் பண்ணிகிட்டே இருக்கலாம் இல்லை இல்லை இருக்குது இருக்குதுன்னு ஆரோக்கியம் பண்ணலாம் இருக்குன்றதை புரிஞ்சுட்டு நமக்கு மேலே ஒருவன் இருக்கான் அவன்தான் நம்மளை நடத்துகிறான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவனுடைய கருணையினாலே நம்ம செய்கிற நடத்தணும்னு நமக்கு ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னாக்கா அப்போ தான் செய்கிறேன்ற எண்ணம் இருக்காது அந்த அறிவு ஞானமும் கொடுத்தது அவன் தான் அப்படின்றது நமக்கு புரியும் நம்ம பார்க்குறோம் நிறைய பேரை நம்ம உலகத்தில் நம்மளே பார்க்குறோம் நாம் ஒரு நிலைமை இருக்கோம் நம்ம கூட படித்தவங்களே வேறு நிலைமையில் இருக்காங்க அது ஏன் நம்மலாம் சேர்ந்து ஒரே கிளாஸில் தானே படித்தோம் அதனால ஏன் நான் ஒரு மாதிரி இருக்கேன் அவன் ஒரு மாதிரி இருக்கான் ஒரு இரவு அண்ணோட மேலேயும் இருக்கலாம் கிழியும் இருக்கலாம் அப்போ நான் வந்து ஒருத்தனுக்கு கிழியும் இருக்கலாம் மேலேயும் இருக்கலாம் ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரே ஆசிரியர்கிட்ட நம்ம படிச்சுட்டு நம்ம வேற வேற நிலைமையில் நாம ஏன் இருக்கோம்னாக்க அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது ஆராய்ச்சி பண்ணிட்டாக்கா நமக்கு அந்த அகம்பாமம் போயிடும் அதே மாதிரி நீங்க சொன்னதுலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு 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 மக்கள் தான் செய்கிறாங்க ஆனா அவங்கள ஒரு சிலரை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேரும் புகழும் செல்வ செழிப்பும் இருக்கிறத பார்க்குறோம் நம்ம இவ்வளோ பக்தியாகவும் சரி இவ்வளோ விஷயங்கள் பண்ணும்போதுமே வந்து நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினைக்கிற நிறைய பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம் ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லப்போம் இதுக்கு ரெண்டுத்துக்கு சம்மந்தமே கிடையாது கடவுள் பக்தி இல்லைங்கிறதுனால ஒருத்தர் வந்து நாசமாக போவாங்கன்னு யாரும் எங்கேயும் சொல்லலை கடவுள் பக்தி இருக்கிறதுனாலேயே ஒருத்தர் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக வாழணும் ஆரோக்கியமாகணும்னு எங்கேயுமே இல்லை அப்போ இல்லாத ஒன்று நீங்கள் இருக்கிறது நீங்கள் நினைச்சு கொண்டு ஓ நான் கடவுள் பக்தி இருந்தால் எனக்கு இது கிடைக்கும் அப்போ எந்த கடவுள் பக்தின்ற கேள்வி வரும் இந்து கடவுளா கிறித்துவ கடவுளா ஜெயின கடவுளா இல்லை பௌத்த கடவுளா இல்லை இஸ்லாமிய கடவுளான்ற கேள்வி வரும் கடவுள் பக்தி ஒரு அடிப்படை தகுதி அது எதற்குன்னாக்கா ஒரு ஒரு நிலையால் இருக்கிறதுக்காக அந்த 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 தகுதியை கொடுத்துருக்கே தவிர இதில் வந்து நான் இருக்க அது எதுக்கு காரணம் அந்த மாதிரி நடக்கிறது நீங்கள் பார்க்குறீங்கன்னாக்க இதுக்கு பூர்வ ஜென்ம பலன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது சில விஷயங்கள் நமக்கு தெரியாது பார்க்குறோம் ஏன் இவர் இவ்வளோ அந்நா நீ கடவுள் பக்தியை விட்டுட்டு அநியாயம் பண்ணுறவங்கன்னு எடுத்துக்கோங்க இன்னும் சரியாக இருக்கும் ஏன்னா பக்தி இல்லாதவர்கள்னு சொல்கிறதுக்குள்ள அநியாயம் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்களே நல்லா ஒன் நேர்மையாக வர்றவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிற கேள்வியை மாற்றின்னாக்க அப்போ அநியாயம் பண்ணுறவன் ஏன் நல்லபடியாக இருக்கான் அப்படின்ற கேள்வி வரும் அவனுக்கு மட்டும் ஏன் வருது நல்லதெல்லாம் அவனுக்கு நடக்கிறதே நான் நல்லவனாக இருக்கிறேன் யாருக்கும் தீங்கு செய்யலையே நிறைய தடவை சொல்கிறோம் ஒருத்தருக்கும் தீங்கு என்ன இப்படி சோதிக்கிறீன்னு ஒரு கேள்வி வரும் சொல்கிறோம் அது சொல்லும்போது அப்போ நம்ம பூர்வ ஜென்ம பலன் அப்படின்றது சாஸ்திரம் சொல்கிறது ஏன்னா சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு புலப்பட்டது நம்ம ஐம்புலன்களுக்கு அறியக்கூடிய விஷயங்களை பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னு சொல்கிறோம் அதாவது கண்ணால் காதால் கையால் உணர்வு உணர்வு மூக்க மூக்காலையும் நாக்காலையும் நம்ம அறியக்கூடிய அறிவுக்கு பேர் பிரத்ய பிரமாணம்னு பேர் இந்த பிரத்யக்ஷ பிரமாணத்தில் நம்ம எல்லாம் இங்கே ஒரு கேமரா இருக்குது நீங்கள் இருக்கீங்க நான் இருக்கேன் இங்கே ஒரு வாசனை இருக்குது இங்கே இங்கே காத்தடிக்கிறதுன்றது நமக்கு தெரியுது இந்த இந்த ஐம்புலன்களுக்கு அறியாத சில விஷயங்கள் இருக்குது இப்போ நாம் இங்கே கண்ணால் நேராக பார்க்கல ஆனால் வெளியில் வந்து இப்போது ராத்திரி நமக்கு எப்படி தெரியும் தெரியுது ராத்திரியோ பகலோ நமக்கு தெரியுது அதை போல் ஒரு மலையில் வந்து ஒரு புகை இருக்குது அந்த மலைக்கு நம்ம ஏறி போல் கீழேந்தே பார்க்குறோம் அந்த மலையில் நெருப்பு இருக்குது தான் புகை வருதுன்னு சொல்கிறோம் ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாதுன்றது நமக்கு தெரியும் இது அனுமானம்னு ரெண்டாவது விஷயம் இந்த ரெண்டுத்துக்கும் புலப்படாத மூன்றாவது ஒரு அறிவு இருக்குது மூன்றாவது ஒரு ஞானம் இருக்குது அந்த ஞானத்துக்கு வந்து சப்த சப்த பிரமாணம் தான் முக்கியம் அதாவது வேதம் சாஸ்திரங்கள் மூலயமா தான் அதை புரிஞ்சிக்க முடியும் இப்போ கடவுள் இருக்காரான்னு யாரால் கண்டுபிடிக்க முடியுமா காமிக்க முடியுமா கேட்டாக்கா இங்கே கொண்டா காமிக்க அப்படின்னா காமிக்க முடியுமா அப்போ எப்படி நீ ஒத்துக்கிற அப்படின்னா இந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன் சாஸ்திரத்தில் சொல்லிக்கிறது நீ ஏது ஒத்துக்கணும் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும் இல்லையா ஏன்னா சாஸ்திரம் எனக்கு நல்லது சொல்லியிருக்கு எனக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு அதனால் நான் சாஸ்திரத்தை நம்புகிறேன் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு நம்ம பெரியவர்களை தான் நம்ம கேட்கணும் அங்கேருந்து வருது பாடங்கள் எப்படி ஒருவன் நன்றாக வாழ வேண்டும் எப்படி எந்த எந்த குணங்களெல்லாம் இருக்கும் ராமனை எடுத்துக்கோங்கோ ராமனுக்கு என்ன நல்ல குணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்குறது யார் இந்த சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்குறோம் அந்த சாஸ்திரங்கள் நமக்கு நல்லது சொல்லிக் கொடுக்குறதுனால அது சொன்னது நான் உண்மையும் நம்புகிறேன் நம்பாதவர்கள் நம்ம அவளை பற்றி நம்ம பேச்சில்லை நம்பிறவர்களுக்கு தான் சாஸ்திரம் இந்த மூணாவது அறிவு இந்த சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்குது மற்றவர்கள் இதை ஏற்றுக்கலை வேதத்தில் சொல்லாதது இல்லை வேதத்தில் இருக்கிறது தான் இன்றைக்கி எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் சயின்ஸ் இப்போ தான் அதை கண்டுபிடிச்சுட்டு இருக்குது அந்த காலத்தில் புத்தகங்கள் எழுதினது இப்போ ஒன்று ஒன்றா அவள் கண்டுபிடிக்கிறா ஒரு காலத்தில் கிரகணம்னா என்னென்னு தெரியாது அவள் யாருக்கு தெரியாத காலத்திலேயே பஞ்சாங்கத்தை போட்டு இந்த காலத்தில் இந்த தேதியில் கிரகணம் வரும் அமாவாசை இன்றைக்கி வரும் பௌர்ணமி இன்றைக்கி வரும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ராமநமி இன்னைக்கு வருது கிருஷ்ண ஜெயந்தி இன்றைக்கி வருது அப்படின்னு ஒரு ஒருத்தையும் இல்லை சிவராத்திரி இன்னைக்கு வருதுன்னு கணிக்கிறாங்க அப்போ இந்த ஞானம் நமக்கு இருந்தது ஆன்மீக ஞானத்தினால அறிவியல் ஞானமும் நமக்கு இருந்தது இந்த ஆன்மீக அறிவியல் நமக்கு இருந்தது இன்றைக்கி இருக்குது வெறும் அறிவியல் வெறும் அறிவியல் த த தட தட கஷ்டப்பட்டுருக்கு மெதுவாக வந்துட்டுருக்குது நடக்க ஆரம்பிச்சிருக்கு ஓகே சார் ஸோ நீங்க நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து சொல்றதுல வந்து எனக்கு இப்போ அடுத்து கேட்கணும்னு சொல்றது கர்மா ஒருத்தரோட பூர்வ ஜென்ம கர்மாவை வந்து நம்ம எப்படி உடைக்கிறது எப்போ அந்த கர்மாலருந்து விடுபடுறது முதல்ல பூர்வ ஜென்ம கர்மானா என்னன்னு தெரியணும் இல்லையா கர்மானாலே என்னென்னு தெரியணும் இல்லையா கர்மானா ஒருத்தர் செய்யக்கூடிய செய்கையினாலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியமோ பாவம் புண்ணியம்னா நல்லது பண்ணாக்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவோம் ஒரு தான தர்மம் பண்ணாக்க நல்ல புண்ணியம் கிடைக்கும்ப்பா நாலு பேருக்கு படிப்பெறி எழுத்தெறிவித்தவன் இறைவன் நல்ல ஒருத்தர் பாடம் சொல்லி கொடு இல்லை ஒருத்தர் ரத்த தானம் பண்ணுறது நல்லதானம் அன்னதானம் பண்ணுறது நல்லதானம் இதெல்லாம் நல்லது இன்னொருத்தருடைய பொருளுக்கு ஆசைப்படாதே திருடாதே பொய் சொல்லாதே இதெல்லாம் கெட்டது நல்லது கெட்டது புண்ணியம் பாவம் ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நல்லதும் செய்யலாம் கெட்டதும் செய்யலாம் அப்போ நல்லது செய்ய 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 அவனுக்கு புண்ணியம் கிடைக்கும் கெட்டது செய்ய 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 பாவம் கிடைக்கும் இது நம்மளுடைய சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே ஒரு பிறவி மட்டும் நமக்கு கிடையாது பல பிறவைகள் உண்டு முற்பிறவி உண்டு பிற வரப்புற பிறவி உண்டுன்னு நம்ம நம்புகிறோம் அப்போ இந்த பல பிறவைகளில் நம்ம செஞ்ச புண்ணியங்கள் பாவங்கள்லாம் ஒரு அக்கௌண்ட்டில் இருக்குது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது புண்ணியம் அக்கௌண்ட்டு பாவம் அக்கௌண்ட்டு ரெண்டு அக்கௌண்ட்டில் இருக்குது புண்ணிய அக்கௌண்ட்டில் ஒரு ஆயிரம் பாவம் அக்கௌண்ட்டில் ஒரு ஆயிரம் அப்படின்னுக்கா இதெல்லாம் கழிக்கணும் இதெல்லாம் கழித்து என்றைக்கு ஜீரோ ஆகிறதோ அன்றைக்கி தான் இந்த கர்மாவிலேருந்து விடுபடுவோம் அதான் மோக்ஷம்னு சொல்கிறது எப்படி கழிக்கிறது அடுத்த கேள்வி வருது அதுக்கு தான் பிறவி கொடுக்குறார் கடவுள் நமக்கு பிறவி கொடுத்து ஒரு பிறவி எடுத்து அந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்கிற துக்கங்கள் இருக்குது இல்லையா சில சமயம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்போ என்ன அர்த்தம் செஞ்ச புண்ணியத்தோடைய பலனை அனுபவிக்கிறீங்க அப்போ அந்த பேலன்ஸு குறையும் சில சமயம் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்போ என்ன அர்த்தம் பாவத்தோட பேலன்ஸு குறையிறதுன்னு அர்த்தம் அப்போது ரொம்பவும் சுகப்படாமல் ரொம்பவும் துக்கப்படாமல் இருந்ததுனாக்கா நமக்கு சமமாக இருக்கும் அப்போ இந்த பிறவி முடிஞ்ச உடனே நமக்கு மறுபிறவி கிடைக்காது அப்போ மறுபிறவி வரலைன்னா தான் உங்களுக்கு இந்த இந்த கர்மாலேருந்து விடப்பட முடியும் அப்போ அதுக்கு சுகமும் புண்ணியமும் ஒழியணும் பாவமும் ஒழியணும் இந்த புண்ணிய பாவத்தை ஒழிக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மத்தை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு இந்த ஜென்மத்தில் நம்ம கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் இங்கேயும் பாவம் புண்ணியத்தை சேர்க்குறோம் அப்படி சேர்க்காமல் பண்ணணும்னா கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் சரணாகதி பண்ணுன்றார் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி பண்ணிங்கன்னாக்கா நான் உன்னை இந்த புண்ணிய பாவத்துலேருந்து விடுபட்டு கொடுத்து எடுத்து போடுறேன் இந்த ஒரு ஜென்மத்தோடு உன்னை குடிச்சேன் அதுக்கு மீத பாக்கி இருந்துனாக்கா அதை நான் செட்டப் பண்ணி ஜீரோ பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் அதனால் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னாக்கா புண்ணியம் பண்ணால் அது பொன் விலங்கு பாவம் பண்ணால் அது இரும்பு விலங்கு ஆக மொத்தம் ரெண்டும் விலங்கு என்னத்துக்கு விலங்கு இந்த சம்சார சாகரத்தில் வாழறதுக்கான விலங்கு ரெண்டும் நம்மளை இங்கேயே நிறுத்தும் உங்களுக்கு பொன் விலங்கு வேணுமா இல்லை இரும்பு விலங்கு வேணுமானு கேட்டால் என்ன சொல்லுவீங்க

இவங்க ரெண்டு பேரும் முதல்ல சமமானவர்களா அம்மா பெருசாவும் அப்பா பெருசா ரெண்டு பேரும் சமமாவான் ஆவோ கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும் அதுக்கு ரெண்டு பேரும் இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமான்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும் அப்போ அதை போல சீத்தையும் ராமனும் ரெண்டு கண்ணுகளை போலே தாய் தந்தையை போலே தாய் தாய்ல ரெண்டு பேரும் சமமாக சில சமயம் இருப்பாங்க ஆனால் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் நான் மற்ற சம்பிரதாயத்தில் வேற வேற கதைகள் இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தோட உயர்த்தி வந்து பெருமாள் தான் ராமர் தான் ராமருக்கு ஒரு படி குறைச்சி தான் தாயார் அதான் சீதை ஆனால் நமக்கு ஒரு படி மேலே நம்ம என்னென்ன அர்த்தம் ஜீவாத்மா ஒரே ஒரு ஆத்மா தான் பரமாத்மா அதுதான் கடவுள் பெருமாள் மற்றவர்கள் எல்லாரும் ஜீவாத்மாக்கள் நம்ம மனிதர்களாக இருக்கலாம் மிருகங்களாக இருக்கலாம் தாவரங்களாக இருக்கலாம் எதுவாக இருக்கலாம் இந்த கேமரா கூட இருக்கலாம் அதுவும் ஒரு ஜீவாத்மா தான் எதற்கெல்லாம் பேர் இருக்கோ அதுக்கு ஒரு உருவம் இருக்கோ அதில் ஒரு ஜீவாத்மா இருக்குதுன்னு சொல்லுவோம் இந்த ஜீவாத்மா எல்லாம் சமம் இன்னைக்கு நாட்டில் ஏற்றத்தாழ்வுலாம் நிறைய பேசுகிறாங்க இல்லையா நீ பெரியவனா நான் பெரியவனா இந்த ஜாதி பெருசா அந்த ஜாதி பெருசா அதுக்கு பாரதியார் ஒன்றும் சொல்லிட்டார் ஜாதிகள் உயர் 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 தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்னு சொல்லிட்டார் ஜாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர் ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு ஆனால் சனாதன தர்மம் என்ன சொல்றதுன்னா அது ஒரே ஒரு ஜாதி தான் இருக்குன்றது என்ன ஜாதி ஜீவாத்மான்ற ஜாதி இன்னொன்று பரமாத்மான்ற ஒரு ஜாதி அது தனி அதில் கூட யாருமே கிடையாது பரமாத்மா மட்டும் தனி மற்ற எல்லாம் ஒன்று இந்த ஜீவாத்மாவில் முக்கியமான முதல் முதல்ல இருக்கிற ஜீவாத்மா யாருன்னா சீத்தை தாயார் அப்போது பெருமாளுக்கு ஒரு கொஞ்சம் படி கீழே ஆனால் ரெண்டு பேரும் நித்தியமாக எப்பயுமே இருப்பார்கள் அர்த்தம் ரெண்டு பேரும் சமந்தான் ஓகே சார் ஸோ நீங்கள் வந்து பரமாத்மா அதெல்லாம் ஆனால் இதுவே சைவ சம்பிரதாயத்தில் கொஞ்சம் வித்தியாசப்படும் சைவ சாக்த சம்பிரதாயத்தில் வித்தியாசப்படும் சாக்த சம்பிரதாயத்தில் இந்த கேள்வி ஆகுது ராமர் சீத்தைன்னு சொல்லாமல் சிவன் பார்வதி சிவனா சக்தியானாக்கா அது ஒரு ஒரு மதம் ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு அடையாளம் உண்டு நான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கிறதுனால நீங்க ராமர் சீதைய பத்தி கேட்டதுனால ஜீவாத்மா பரமாத்மான்றது ஒத்தரே ஒருத்தர் தான் கடவுள் தான் அது எங்க சம்பிரதாயத்துல நாராயணன் அப்படின்னு சொல்றோம் சைவ சம்பிரதாயத்துல சிவன் அப்படின்னு சொல்றாங்க சாக்த சம்பிரதாயத்துல சக்தி அப்படின்னு சொல்றாங்க கௌமார சம்பிரதாயத்துல முருகன் அப்படின்னு சொல்றாங்க கானபத்தி சம்பிரதாயத்தில் பிள்ளையார் அப்படின்னு சொல்றாங்க ஒரு ஒரு சம்பிரதாயத்தையும் ஒருத்தருத்த சொல்றாங்க இப்போ கிறித்துவ சம்பிரதாயத்தில் பார்த்தாக்க இயேசுவோ அவருக்கு மேலே யாரோ பரமபிதா யாரோ அது இஸ்லாமிய சம்பிரதாயத்துக்கு எல்லாருமே ஒரே ஒரு கடவுள் தான் சொல்லுவாங்க கடவுள் தான் மதம் வேறுபாடுகள் அப்போ பரமாத்மா ஒருவர் அவர் தான் நம்ம எல்லாம் படை அவர் படைத்ததுனால் நாம ஜீவாத்மாக்கள் நாமெல்லாம் ஜீவாத்மாக்கள் ஜீவாத்மாக்கள்னா மனுஷங்கள் மட்டும் இல்லை எல்லா பேர் இருக்கிற மிருகங்களும் உண்டு தாவரங்களும் உண்டு செடி கொடிகளும் உண்டு அகிரைகள் சேரு டேபிள் ஃபோனு அதெல்லாமும் ஸோ இப்போ வந்து பகவான் நம்ம இப்போ ஒரு கடவுளை எடுத்துக்கிட்டோம் எந்த கோயிலுக்குள்ள போனாலுமே கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆபரணங்களோடு நம்ம பார்ப்போம் எதுக்காக கடவுளுக்கு ஆபரணங்கள் போடுறோம் அதில் ஏதாவது ஒரு சுச்சமும் இருக்கா உங்க அம்மா அப்பாவுக்கு அறுபது வயசானால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க கல்யாணம் பண்ணும்போது அறுபதாங்க பண்ணுவாங்களா அப்போ விரும்ப ஆபரணம் போடாமல் பண்ணுவீங்களா ஆபரணம் போட்டு நல்லா பண்ணுவீங்களா அலங்காரம் பண்ணி ஏன் அழகா அழகா இருப்பாங்க பார்க்க நம்ம நம்மளுடைய பெத்தவர்களை நம்ம கொண்டாடணும் டெக்கரேட் பண்ணி பார்க்கணும்னு அதுதான் பெரும்பாலும் நம்மளாம் பக்தர்கள்லாம் டெக்கரேட் பண்ணி என்றைக்குமே பார்க்கறோம் ஏதாவது அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் வயசு வந்துனாக்க எண்பது வயசு தான் பண்ணுறோமே தவிர வருஷம் வருஷம் பண்ணுறோம் அந்த மாதிரி பண்ணணும் மாதா பித்தா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கு எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளுமே மாதா பித்தாவுக்கு அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு விதிச்சிருக்கு நம்ம செய்யலை அட்லீஸ்ட் இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் வந்துட்டுனாக்க செய்கிறோம் நம்ம கல்யாணம் வந்தனாக்க அம்மா ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுமா ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிக்கோ வா அப்படி உனக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்ல ட்ரெஸ்ஸை சட்டை வாங்கி கொடுத்து போட்டு போட்டுவிடுவோம் எதுக்கு செய்யணும் நம்ம அவர்களுக்கு மேலே இருக்கிற அன்பு அவர்களுக்கு மேலே இருக்கிற மரியாதை அதையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்காக நம்ம கடவுளுக்கு அதுவும் இல்லாமல் கடவுள் சர்வேஸ்வரன் எல்லாருக்குமான ராஜா ராஜா எப்படி இருப்பார் ஆடை ஆபரணங்களோடு தான் இருப்பார் அவர் பெரியவர் இல்லையா பெரியவராக இருந்தால் தான் இருக்கணும் அதுக்கான விஷயம் அப்படியும் பல பல கோணங்களில் அதை பார்க்கலாம் ரெண்டு கோணங்கள் நம்ம ஓகே சார் ஓகே சார் அன்பு நீங்கள் சொன்னீங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து அறிவு ஞானம் இருந்தால் தான் அடுத்து வந்து அன்பே வரும் நீங்கள் அந்த அன்பு எல்லாருக்குமே முதல்ல தெரிகிற அன்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாயோட அன்பு தான் வந்து நம்ம பிறந்தவொடனே ஃபஸ்ட்டு பார்க்குறதோ அவங்களதா இல்லையா ஸோ தாயோட அன்பு பெருசா இல்லை இறைவன் மேலே இருக்க அன்பு பெருசா தாய்க்கு தாய்க்கு தாய் யாரு அவங்க தாய் அது அவங்க தாய்க்கு யாரு அவங்க அப்படியே போயிட்டு இருந்தா யாரு கடைசியில தாய் இறைவன் தானே தாய் இப்போ தாயோடைய அன்பு பேருசா இறைவனுடைய அன்பு பெருசா நம்ம படைக்கிறது யாரு இறைவன் இறைவன் ஒரு தாய்க்கு கருவு ஏற்கனும்னா ஏற்படணும்னா அதுக்கு யாருடைய அனுகிரகம் இருக்கணும் இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பார்க்குறோம் குழந்தை பிறக்கல என்ன பண்றோம் இங்கே போறோமா அந்த இடத்துக்கு போறோமா குழந்தை பேருக்கிறதுக்கு என்ன மகப்பேறு மருத்துவம் நல்ல மரலாம் போகிறோம் நிறைய இடத்துல தடிக்கவும் தான் ஃபர்டிலிட்டி கிளினிக் இருக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க ஆனால் அனுகிரகம் இல்லைன்னா குழந்தை பிறக்கல அப்போ பெருமானுடைய அனுகிரத்தை பெற்றுக்கிறதுக்கும் அப்போது எல்லாருக்கும் நம்ம தாயாக ஆகணும்னாலே பெருமானு இருக்கணுமே அவனுடைய கருணை இல்லைன்னா நாம் தாயே இல்லை நமக்கு அப்போது தாயோட பெருமான் சக்தி அப்படின்றதுக்காக தாயை மட்டும் நான் சொல்லலை நீங்கள் சொன்னால் போல நமக்கு பெருமானை காட்டி கொடுக்குறது யாரு இல்லைன்னா நமக்கு தெரியாது இந்த நான் இப்போ சொல்கிற காரிய விஷயத்தை சொல்கிறதுக்கு ஒரு தாய் இருக்கணும் அந்த தாய் சொன்னா தான் அந்த குழந்தைக்கு கடவுள் இருக்கான்னு தெரியும் இல்லைன்னா தெரியவே தெரியாது அப்போது கடவுளுக்கு பெருசாக கடவுளை காட்டி கொடுக்குறோம் பெருசாக கடவுளை காட்டி கொடுக்கணும் பெருசு இல்ல அவன் இல்லைன்னு வச்சுக்கோங்க கடவுள் தெரியாது ஆழ்வாருடைய பாசனத்துல யான் பெரிய நீ பெரிய நான் பெரியவனா நீ பெரிய நான் கேட்கிறார் ஏன் அப்படி கேட்கிறா நீ தான் பெரியவன் எனக்கு தெரியும் ஆனா நீ பெரியவன் சொல்றதுக்கு நான் இருக்கணும் இல்ல நீ பெரியவன்னு சொல்றதுக்கு நான் இல்லைன்னா மற்றவர்களுக்கு நீ பெரியவன் தெரியாது இல்லையா அப்போ நான் பெரியவனா நீ பெரியவனான்னு அப்படி கேள்வி கேட்கிறார் விளையாட்ட வேடிக்கையாக அப்போ காட்டி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும் அது தாய் அந்த தாயுடைய அன்பும் அவருக்கு ஒரு மரியாதையும் வேணும் அவரை விட உயர்ந்தமான ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் பெருமாள் அந்த தாயை படைத்த பெருமாள் பெரும் தாய்க்கும் தாய் அன்பும் முக்கியம் அது இல்லன்னு சொல்லலாம் இந்த ஜென்மத்துல இவர் தாயா அவருக்கு நான் குழந்தையா எனக்கு தாயா இருக்காரு இதுக்கு முந்தின ஜென்மத்துல அவர் யாரோ நான் யாரோ